இங்கிலீஷ் பேசுகிறது, அந்த அடிப்படையில் Jayam Ravi காதலிச்சிட்டாரு. ஆனால் அப்போவே பப்புக்கு போவார், குழந்தை அந்த தோழிகளோட வெளிநாடு சுற்றுலாலாம் அடிக்கடி போவார். அதாவது தந்தையுடனான உறவை முறிச்சுக்கிட்டு வீட்டு மாப்பிள்ளையாகிவிட்டார் Jayam Ravi. என்ன காரணம்னா, அப்பா வீட்டில் அண்ணன் இருக்கார், டைரக்டர் ஜெயம் ராஜா. சரி, நாம் மாமியார் வீட்டில் இருக்கிறோம், வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போகாமல் இருக்கலாம். ஜெயரவியுடைய அனுமதி இல்லாமல் இஷ்டத்துக்கு அவர் வெளிநாட்டு சுற்றுலாலாம் போவார், பார்ட்டிக்கு போவார். அந்த பார்ட்டிக்கு Jayam Ravi ஆர்த்தியையும் அழைத்து கொண்டு போனார். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பார்ட்டியில் தனுஷ் தன்னுடைய ஜெயரவியோட மனைவி ஆர்த்திக்கிட்ட பேசினாருன்னு ரெண்டு பேரும் கைகலப்பெல்லாம் வந்துச்சு. அது பத்திரிகை. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. Jayam Ravi விவாகரத்துக்கு காரணங்கள் இதுதான். ஜெயரவியுடைய மாமியாரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷ பழக்கம். ஜெயரவி மாமியாருடைய மாமியார் கல்பனா அம்மையார் சென்னையில் கடற்கரையிலிருந்து திருவான்மியூர் அந்த கடற்கரை ரோடில் இருக்கிற பெரிய பங்களாக்கள் ரெண்டு. ஒன்று பிஷப் பங்களா, இன்னொன்று கல்பனாஸ் பங்களா. பிஷப்புங்கிறது இந்த கிறிஸ்தவ கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் தலைவர், தென்னிந்திய திருச்சபை. அதே மாதிரி பிஷப்பு பங்களாவுக்கு அடுத்த பங்களா கல்பனா ஹவுஸ் பங்களான்னு பேர். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடற்கரையிலேருந்து உள்ளே நுழைஞ்சிடலாம், இந்த பக்கம் கடற்கரை ரோட்லேருந்து உள்ளே நுழைஞ்சிடலாம். ஒரு பழைய காலத்து பங்களா. அந்த பங்களா யாருக்குன்னா தமிழக முன்னாள் கவர்னர் ஜெய சாம்ராஜ உடையார், அதாவது மைசூர் மகாராஜா. மைசூர் மகாராஜாவுக்கு கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழக ஆளுநர் பதவியை கொடுத்தார்கள். அவருடைய சென்னை பங்களா தான் அது. அது ஆரம்ப காலத்தில் கலெக்டர் பங்களாவாக இருந்தது. அதுக்கப்புறம் அது ஜெயராஜ சாம்ராஜ உடையாருக்கு சொந்தமாயிட்டு. ஜெய சாம்ராஜ உடையாருடைய சென்னை மனைவி தான் கல்பனா. மிக பேரழகி. என்னுடைய சொந்த அனுபவத்தில் எண்பது வயசு கிழவிகளில் அழகாக இருந்தது ஒன்று வைஜெயந்திமாலா தாயார், இன்னொன்று கல்பனா தேவி. அவ்வளோ அழகு, செக்க செவையில் ஒரு அழகு, எம்ஜிஆர் நிறம் கல்பனா தேவி. அந்த வயசுலையும் அந்த முகம் வாடாமல் அழகாக இருக்கும்.
நான் எப்படி எனக்கு கல்பனாஸுக்கு பழக்கம்னு சொன்னால், அப்போல்லாம் டிவிக்கு வாடகை விட்டுட்டாங்க கல்பனா அம்மையார். டிவியை தொடர்களில் நடிக்கும்போது அங்கே கல்பனா அம்மையாரை நாங்கள் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. கல்பனா ஹவுஸு ஜெயசாமராஜ உடையார் மைசூருக்கு போன உடனே அந்த பங்களாவை கல்பனா கல்பனாவுக்கு எழுதி கொடுத்துட்டு போயிட்டார். கல்பனாவுக்கு ஒரு மகள், ஒரு மகன். மகன் பேர் விஜயகுமார். விஜயகுமாருடைய மனைவி தான் ஜெயரவியோட மாமியார் சுஜாதா. சுஜாதா விஜயகுமார் ஒரு மிகச்சிறந்த சினிமா மற்றும் தொலைக்காட்சி தொடர் தயாரிப்பாளர். எனக்கு அவரை இருபது வருஷம் முன்னால் எப்படி தெரியும்னா, அவர் வந்து ஒரு தொலைக்காட்சி படம் ஒரு மணி நேர படம் எடுத்தார். அந்த படத்தில் நான் நடித்தேன். எனக்கு சம்பளம் கொடுத்தவர் சுஜாதா விஜயகுமார். சுஜாதா விஜயகுமாரை நீங்கள் அப்படின்னு, ஆமாம் ஆமாம் அந்த நடிகையோட மக தான் நான் அப்படின்னார். அதாவது சுஜாதா விஜயகுமாருடைய அம்மாவும் நடிகை, சித்தியும் நடிகை. அது சொல்லிகிட்டே போனால் ஒரு ஒரு மணி நேரம் பேச வேண்டியிருக்கும். சுஜாதா விஜயகுமார் ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர், சினிமாவை பற்றி கரைச்சி குடிச்சவர். அந்த டிவி டெலிஃபிலிமை எடுத்தது தயாரித்தது யாருன்னா சுஜாதா விஜயகுமார். டைரக்டர் இப்போதைய அரண்மனை டைரக்டர் சுந்தர் சி. கதவசனம் எழுதினவர் நடிகர் இயக்குனர் சிங்கம்புலி. அதுக்கப்புறம் அவர் தொடர்ந்து பல டிவி சீரியல் நடித்தார். கிட்டத்தட்ட ஒரு மூணு டிவி சீரியலில் நடித்தேன். பேசுகிற சம்பளத்தை கரெக்டாக கொடுக்கக்கூடிய தயாரிப்பாளரில் ஒருவர் சுஜாதா விஜயகுமார். அதனால் பெண், அதாவது விரல் நீல சினிமா தகவல் எல்லாத்தையும் வச்சுருப்பார். ரம்யா கிருஷ்ணன், குட்டி பத்மினி எல்லாம் ஒரே ரகம், மிகச்சிறந்த டெலிவிஷன் தயாரிப்பாளர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆர்த்தியை காதலிச்சார் Jayam Ravi. ஜெயம் ரவியுடைய காலேஜ் மேற்று ஆர்த்தி, அதாவது சுஜாதா விஜயகுமாருடைய மக. Jayam Ravi அப்பா யோசனை பண்ணார், சரி பையன் பிடிச்சாலும் பிடிச்சான், புளியங்கொம்பா பிடிச்சான், பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணு. அப்போது இந்த கல்பனா ஹவுஸுக்கு ஒரு மகா இருந்தா, அந்த மகா என்ன ஆனா இருக்கா செத்து போச்சாங்கிறது தெரியாது. ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்சது விஜயகுமார் மட்டும் தான் தெரியும் கல்பனா பையன்னு. விஜயகுமார் சினிமாவில் நடிக்கும்போது தான் சுஜாதாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டார். ஆர்த்தி வந்து பரம்பரையே பணக்கார பரம்பரைங்கிறனால கொஞ்சம் ஜாலி டைப் பொண்ணு, நுனிநாக்கள் இங்கிலீஷ் பேசுறது, அந்த அடிப்படையில் Jayam Ravi காதலிச்சிட்டாரு. ஆனால் அப்போவே பப்புக்கு போவார், குழந்தை அந்த தோழிகளோட வெளிநாடு சுற்றுலாலாம் அடிக்கடி போவார். இது தெரிஞ்சுதான் Jayam Ravi கல்யாணம் பண்ணிட்டார். வீட்டு மாப்பிள்ளையாக இருந்தார். அதாவது தந்தையுடனான உறவை முறிச்சுக்கிட்டு வீட்டு மாப்பிள்ளையாகிவிட்டார் Jayam Ravi. என்ன காரணம்னா, அப்பா வீட்டில் அண்ணன் இருக்கார் டைரக்டர் ஜெயம் ராஜா, சரி நாம் மாமியார் வீட்டில் இருந்துருவோம் அப்படின்னு மாமியார் வீட்டில் இருந்தார்.
விவாகரத்துக்கான காரணம் ஒன்று ஆர்த்தி. ஆர்த்தி வந்து திருமணமான பிறகு தன்னுடைய நடவடிக்கைகளை ஹவுஸ் ஒய்ஃபுங்கிற காரணத்தினால குறைச்சிருக்கலாம். அதாவது பப்புக்கு போகாமல் இருந்துருக்கலாம், பார்ட்டிக்கு போகாமல் இருந்திருக்கலாம், வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போகாமல் இருக்கலாம். ஜெயரவியுடைய அனுமதி இல்லாமையே இஷ்டத்துக்கு அவர் வெளிநாட்டு சுற்றுலாலாம் போவார், பார்ட்டிக்கு போவார். அந்த பார்ட்டிக்கு Jayam Ravi தன்னுடைய மனைவி ஆர்த்தியையும் அழைத்து கொண்டு போனார். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பார்ட்டியில் தனுஷ் தன்னுடைய ஜெயரவியோட மனைவி ஆர்த்திக்கிட்ட பேசினாருன்னு ரெண்டு பேரும் கைகலப்பெல்லாம் வந்துச்சு, அது பத்திரிகைகள்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தனுஷுக்கும் ஜெயரவிக்கும் ஸ்நான பிராப்தி கிடையாது, இருவருக்கும் தொடர்பே கிடையாது. அதனால் தனுஷுக்கும் இதுக்கும் பிளே இதுக்கு காரணமே அல்ல. ஆர்த்தி வந்து தன்னை அறியாமல் புருஷன்ட்ட கேட்காம அவர் பாட்டுக்கு வெளியில் நடவடிக்கைகளை தொடர்ந்தது, தண்ணி அடிக்கிறது, பப்பு போகிறது இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஜெயரவி அவுட்டோர் போனாச்சுன்னா ஃபோன் பண்ணி அவருடைய உதவியாளர், டிரைவரு, மேக்கப் மேன் இவங்ககிட்டலாம் ஃபோன் பண்ணி அவர் எங்கே இருக்கார், எந்த ரூமில் இருக்கார், யார் கூட இருக்கா, இப்படிலாம் விசாரித்த உடனே அந்த தகவல்களை ஜெயம் ரவிக்கு தெரியாமையா போவோம், அவர்கிட்ட வேலை செய்கிறவங்க தானே, அவங்க போட்டு கொடுத்துட்டாங்க இந்த மாதிரி மேடம் கேட்குறாங்கன்னு. என்னடா இது, காதலிச்சு கல்யாணம் பண்ணால் நம்ம பேர்லேயும் சந்தேகப்படுது நம்ம ஒய்ஃபுன்ட்டு ஒரு வருத்தம். ஸோ கணவன் மீது வருத்தம், இந்த அம்மா வந்து பப்புக்கெல்லாம் போகிறது ஒரு காரணமாக அமைஞ்சுது. ரெண்டாவது வந்து அவங்க மாமியார். மாமியார் வந்து எப்பவும் வீட்டு மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுக்கறது உண்மைதான். இருந்தாலும் இவர் பொன்னியின் செல்வன் நல்லா ஓடியும் அதுக்கப்புறம் படங்கள் வரல ஜெயம் ரவிக்கு. முதல்ல அவங்க அண்ணன் எடுத்த படங்கள் ரெண்டு படங்கள் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு படம் மட்டும் நல்லா போச்சு. தொடர்ந்து படங்கள் ஃப்ளாப் ஆகிட்டு ஜெயரவிக்கு. அதனால் சரி வேற யாரும் ஒப்பந்தம் செய்யலைங்கிற ஒரே காரணத்துக்காக மருமகனை வச்சு சொந்த படம் தயாரித்தது சுஜாதா விஜயகுமார். நாலு படம் தயாரிச்சது, அதில் மூணு படம் தோல்வி. கடைசியாக வந்த படம் மட்டும்தான் வெற்றி, சைரன். அதுக்கப்புறம் சரி மருமகன் வச்சு ரெண்டாவது படம் எடுக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது பாண்டியராஜ் அந்த நேரம் போய் ஒரு நல்ல கதையை சொன்னார் சுஜாதா விஜயகுமார்கிட்ட. சுஜாதா விஜயகுமார் அந்த கதை பிடிச்சது. எல்லாரும் பேர் பாண்டியராஜ் குழுவினர், சுஜாதா விஜயகுமார் ரெண்டு பேரும் சேர்ந்து ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு ப்ராஜெக்ட் பண்ணாங்க. அப்போ மருமன்ட்ட எதாச்சியா ஜெயரவிட்ட மாமியார் சுஜாதா விஜயகுமார், மருமகன் உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ வேணும்னு கேட்டவுடனே அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு இருபது கோடி ரூபா சம்பளம் வேணுன்றது. சிரிச்சிருக்கு அந்த அம்மா. அதாவது சினிமாவுடைய வியாபாரம் தெரியாமல் மருமகன் பேசுகிறாருன்னு அது கடுப்பாயிட்டாரு ஜெயரவி. இப்போ உங்களுக்கு என்ன மார்க்கெட்டு தெரியுமா, ஒரு படம் தான் ஓடி இருக்கு, அதுக்குள்ளே இருபது கோடி ரூபா கேட்குறீங்க அப்படின்னோடனே இல்லை எனக்கு கண்டிப்பாக சம்பளம் வேணும்னு இருக்காரு. சரி ரைட்டு மருமகனாச்சேன்ட்டு மறுபடியும் பாண்டியராஜா கூப்பிட்டு இந்த செலவத்தெல்லாம் குறைங்க அப்படின்னோடனே அவன் கோவப்பட்டார். யார்? பாண்டியராஜ். நேராக பாண்டியராஜ் கோவப்பட்டுக்கிட்டு வாங்கின அட்வான்ஸு சுஜாதா விஜயகுமார்கிட்ட கொடுத்துட்டு நேராக விஜய் சேதுபதி போய் கதை சொல்லி அவர் படத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
இந்த விஷயம் ஜெயரவியை கேள்விப்பட்டு அவர் கோபப்பட்டார். இருந்த வந்த ஒரு டைரக்டரையும் விட்டுட்டீங்களே அப்படின்னு. அது காரணம் யார், நீங்கள் தானே அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு வந்துச்சு. இதில் Jayam Ravi பக்கத்துலேயும் தப்பு இருக்குது, மாமியார் சுஜாதா விஜயகுமார் பக்கத்துலேயும் தப்பு இருக்குது. மாமியார்னு அவங்க விளையாடினாங்க, மருமகன்னு இவர் விளையாடிட்டார். இந்த விளையாட்டே விப விபரீதமாகிவிட்டது. அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. ஆனாலும் இதில் ரெண்டு தரப்புமே மறுக்கலை, ஆர்த்தி தரப்பும் மறுக்கவில்லை. ஆனால் ஆர்த்தி தரப்பு கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாங்க. அதாவது தன்னுடைய இணையதளத்தில் ஜெயம் ரவியோடு இருக்கிற அத்தனை படங்களையும் நீக்கிவிட்டார். அதேமாதிரி ஜெயம் ரவியின் இருபதாவது ஆண்டு சினிமா வரலாறுன்னு ஒரு பேஜ் போட்டிருந்தாங்க, அதுலேயும் உள்ள படத்தை நீக்கிட்டாங்க. இந்த படத்தை நீக்கின உடனே சரி ஆர்த்தி வந்து விவாகரத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க, விவாகரத்தை உறுதிப்படுத்தி விட்டார்கள் என்ற செய்தி பரபரப்பாக பரவுச்சு. ஆனாலும் இன்னமும் விவாகரத்துக்கான நோட்டீஸை ரெண்டு பேருமே அனுப்பலை. பல பக்கத்தில் இருந்தும் சமான பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஆனால் சமான பேச்சுவார்த்தை இது வரைக்கும் வந்து சக்ஸஸ் ஆகலை. ரெண்டாவது ரெண்டு பசங்க இருக்காங்க, ரெண்டு பசங்களுமே பெரிய பசங்க. அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா தாயும் தந்தையும் ஒன்றா இருக்கணும். அது பெரிய பசங்க கோர்ட்டில் கேட்பாங்க, நீ யாரோட போகிறீங்கன்னா அப்பாவோட போகிறதா இருந்தால் அப்பாவோட, அம்மாவோட போகிறதா இருந்தால் அப்பாவான்னு பிரிச்சுடுவாங்க. அது ஒரு விஷயம். ஆனால் நாளைக்கு பொதுவாக, அதாவது கல்லூரியில் படிக்கும்போது வெளியே போகும்போது கூட சேர்ந்த பசங்க ஒரு மாதிரி நக்கல் அடிப்பாங்க, நையாண்டி அடிப்பாங்கங்கிற இது வந்து அவங்களுக்கு இருக்குது. அதனால் தங்களுடைய மகன்களுடைய நலனுக்காவது ஆர்த்தியும் ஜெயரவியும் ஒன்றாகணும். நம்ம விருப்பம் என்னென்னா, நாம் யாரையும் விவாகரத்து பண்ணி பிரிக்கணுங்கிற எண்ணம் நமக்கு கிடையவே கிடையாது. தம்பதிகள் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தால் நல்லது, அப்படி தான் இருக்கணும். அதனால் நம்முடைய சேனல் சார்பில் ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் மனமொத்த தம்பதிகளாக நூறாண்டு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்துகிறோம்.